Hey, excuse me, Mr. Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mr. Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.
என்னப்பா புது போனை வேண்டி கொண்டு வந்திருக்கீங்க? வீட்டு போனா யாரப்பா இந்த காலத்துல பாவிக்கிறது? எந்நேரம் செல்போனை பாவிச்சு கொண்டிருக்கிறேன், சும்மா வீட்டு போனை வேண்டி கொண்டு வந்திருக்கிறீங்க.
இங்கே வேறமாப்பா, இந்த ஃபோன் வந்து எங்கட தமிழாக்கள் இருக்கிற ஃபேமிலிக்கண்டு ஸ்பெஷலாக டிசைன் பண்ணின ப்ரோக்ராம் பண்ண ஒரு ஃபோன். இதை பற்றி தெரியாமல் ஒன்றும் கதைக்காதே.
என்னப்பா பார்த்தா சும்மா நார்மல் ஃபோன் போலானே இருக்குது, இல்லை பெரிய ப்ரோக்ராமிங் எந்த உள்ள போய் தமிழாக்கள் இருக்கிற வீட்டில் பாவிக்கலாம் சொல்லுவீங்களப்பா. எங்கே சொல்லுங்கப்பா, என்னண்டு வேலை செய்வேன்ட்டு.
கொஞ்சம் போகிறோம், இதை ஃபிக்ஸ் பண்ணி போட்டு நான் எல்லாம் வடிவாக விளங்கப்படுத்துகிறேன் மக்கள்.
A few moments later.
சரியப்பா சரியப்பா, ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க சொல்லுங்களேப்பா, என்ன ஒர்க் பண்றேன்.
கொஞ்சம் போகிறோம், ஃபோன் வரட்டும். ஃபோன் வந்ததுன்னு சொன்னால் இந்த ஃபோன் எப்படி வேலை செய்யும், என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு சொல்லி நமக்கு டெமோ காட்டுறேன். கொஞ்சம் பொறுமனப்பா. சரி சரி, ஃபோன் அடிக்குது, நீ ஒன்றும் செய்யாமல் ஸ்பீக்கரை மட்டும் ஓன் பண்ணி போட்டு இரும், சரியோ?
ஹலோ, நீங்கள் சைக்கிள் கடை கந்தசாமியின் வீட்டுக்கு அழைப்பினை ஏற்படுத்தி இருக்கின்றீர்கள். சைக்கிள் கடை கந்தசாமியுடன் பேசுவதாக இருந்தால் இலக்கம் 1ஐ அழுத்தவும். அவருடைய வைஃபுடன் பேசுவதாக இருந்தால் இலக்கம் 2இனை அழுத்தவும். பிள்ளைகளுடன் பேசுவதாக இருந்தால் please hang up the phone. நீங்கள் இலக்கம் 2ஐ தெரிவு செய்து இருக்கிறீர்கள். கந்தசாமி வைஃபின் சொந்தக்காரராக இருந்தால் இலக்கம் 1ஐ அழுத்தவும். கந்தசாமி வைஃபின் ஹை ஸ்கூல், யூனிவர்சிட்டி, வேலையிடத்து நண்பர்களாக இருந்தால் இலக்கம் 2இனை அழுத்தவும். கந்தசாமி வைஃபின் ஃபேஸ்புக், டிக்டாக் ஃப்ரெண்டாக இருந்தால் இலக்கம் 3இனை அழுத்தவும். கந்தசாமி வைஃபுடன் சேர்ந்து யூடியூப் சேனல் பார்த்து சமைப்பவர்களாக இருந்தால் இலக்கம் 4இனை அழுத்தவும். கந்தசாமி வைஃப் ஹஸ்பண்டின் சொந்தக்காரராக இருந்தால் please hang up the phone. நன்றி. நீங்கள் இலக்கம் 2இனை தெரிவு செய்து இருக்கிறீர்கள். கந்தசாமி வைஃபின் ஹை ஸ்கூல், யூனிவர்சிட்டி, வேலையிடத்து நண்பர்கள் என்று. ரீயூனியன் பார்ட்டி சம்பந்தமாக கதைப்பதாக இருந்தால் இலக்கம் 1இனை அழுத்தவும். வேலையிடத்து கெட் டுகெதராக இருந்தால் இலக்கம் 2இனை அழுத்தவும்.
என்னப்பா இந்த ஃபோன் உமன்றது நம்பர் அவத்துக்கு நம்பர் அவத்துக்கு ஃபோன் பண்றாங்க விட்டுட்டு போறேன்.
கொஞ்சம் பொறப்பா, அதெல்லாம் ப்ரோக்ராம் பண்ணி இருக்குது, கொஞ்சம் பொறுமனப்பா. என்னத்துக்கு அடிச்சுட்டு கேட்போம், உமக்கு தானே ஃபோன் வந்திருக்குது.
நன்றி. நீங்கள் இலக்கம் 1இனை தெரிவு செய்து இருக்கிறீர்கள். ரீயூனியன் பார்ட்டி சம்பந்தமாக கதைப்பதற்கு. ரீயூனியன் பார்ட்டி கனடாவில் நடப்பதாக இருந்தால் இலக்கம் 1இனை அழுத்தவும். ரீயூனியன் பார்ட்டி வெளிநாட்டு ஒன்று நடப்பதாக இருந்தால் இலக்கம் 2இனை அழுத்தவும். ரீயூனியன் வாட்ஸ்அப் குரூப்பின் அட்மினாக நீங்கள் இருந்தால் இலக்கம் 3இனை அழுத்தவும். நன்றி. நீங்கள் இலக்கம் 3இனை தெரிவு செய்து இருக்கிறீர்கள். ரீயூனியன் வாட்ஸ்அப் குரூப்பின் அட்மின் என்று.
என்னப்பா ரீயூனியன் வாட்ஸ்அப் குரூப்பின் அட்மின் அடிச்சிருக்குது? நீ தேவையில்லாத மெசேஜ் ஏதாவது போட்டுனீங்கப்பா குரூப்பில்? தனியாக கூப்பிட்டுருக்குமோட கதைக்கிறதுக்கு எந்த ஆத்திரத்தில் ஏதாவது தேவையில்லாத மெசேஜ் போட்டு நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில்?
நான் அப்படி ஒரு மெசேஜ் போறேன் அப்பா, இது என்னப்பா இந்த ஃபோனை வண்டி வச்சிருந்தால் ஒருத்தர் கூட வீட்டுக்கு ஃபோன் அடிக்க வாங்குறேன். இங்கே வாங்க, அந்த ஃபோனை கட் பண்ணுங்க. உங்கள்கிட்ட காசு ஓட்டு அந்த சுந்தரம் வந்து இப்போ ஒரு வருஷமா காசு இருக்கு கதையில் பாருங்களா. வந்துட்டார் புது ஃபோனை வண்டி கொண்டு அதை அமைப்பெங்கோ நம்பர் ஒன்று அமைப்பெங்கோ ரெண்டு அமைப்பெங்கோ கொண்டு தராய்க்கலாங்க போய் எப்பெங்கோ உங்களோட சுந்தரம் வீட்டுக்கு போனேன்.
சரி விடு, இப்போ சுந்தரத்துக்கு ஃபோன் அடித்து காசு கேட்குறானே. சரி கேட்குறேன், புறம்பார்.
வணக்கம், நீங்கள் சுந்தரம் இல்லத்துடன் தொடர்பினை ஏற்படுத்தி இருக்கிறீர்கள். உங்களுக்கு நேரம் போகாமல் என்னுடன் அலர்ட்டுவதற்கு போன் அடித்திருந்தால் இலக்கம் ஒன்றினை அழுத்தவும். எனக்கு கடன் தந்தவர்களில் ஒருவராக நீங்கள் இருந்தால் இலக்கம் இரண்டினை அழுத்தவும். நன்றி, நீங்கள் இலக்கம் இரண்டினை தெரிவு செய்திருக்கிறீர்கள். நீங்கள் எனக்கு கடன் தந்து 5 வருடங்களாக இருந்தால் இலக்கம் ஒன்றினை அழுத்தவும். நீங்கள் எனக்கு கடன் தந்து 2 வருடங்களாக இருந்தால் இலக்கம் இரண்டினை அழுத்தவும். எனக்கு நீங்கள் கடன் தந்து ஒரு வருடமாக இருந்தால் இலக்கம் மூன்றினை அழுத்தவும். நன்றி, இலக்கம் மூன்றினை தெரிவு செய்திருக்கிறீர்கள். நீங்கள் ஏற்கனவே எனக்கு கடனை தருமாறு கேட்டு அழைப்பினை 3 மாதத்துக்குள் ஏற்படுத்தியிருந்தால் இலக்கம் ஒன்றினை அழுத்தவும். இப்பொழுதுதான் அழைக்கின்றீர்கள் என்றால் இலக்கம் இரண்டினை அழுத்தவும். நீங்கள் இலக்கம் ஒன்றினை அழுத்தியிருக்கிறீர்கள். நீங்கள் இறுதியாக அழைப்பு ஏற்படுத்தி இன்னும் 3 மாதங்கள் ஆகவில்லை. ஆகவே 3 மாதங்களுக்கு பிறகு மீண்டும் அழைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களின் கடனை மீண்டும் கட்டுவது எங்கள் பொறுப்பு. அதே நேரம் எங்களுக்கு அழைப்பை ஏற்படுத்தி கடனை தருமாறு கேட்டு கேட்டு நாங்கள் அதனை பெற தாமதிப்பதால் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வந்து உங்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அதற்கு நாங்கள் பொறுப்பென்ன என்பதையும் இந்த வேளையை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
Shut up, nonsense, idiot, country brute. Damn it. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? பிச்சு நொறுக்கி அள்ளி ஒரு ராஸ்கல். ஐயோ போன, என் போன, ஐயோ போன, என் போன, என் போன உடைச்சு விட்டனே. என்ன படுத்துறாரையா அவன்?
Hey, excuse me, Mr. Kandasamy. ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mr. Kandasamy. ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.